Hello friends, welcome to Sakthi land promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான ஒரு பதினோரு சென்ட் ஒரு பதினோரு சென்டில் அமைஞ்ச ஒரு பழைய வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோவில் சிட்டி சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைமன் நகரம் அப்படிம்பாங்க. இந்த நாகர்கோவில் சைமன் நகரில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த பதினோரு சென்டிலான வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடு பாதை, முன்னால் பாதை இந்த பாதை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாற்பது அடி ரோடு, இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி ரோடு. ஸோ ரெண்டு சைடும் ரெண்டு சைடும் பெரிய பாதைகளை கொண்ட ஒரு நல்ல ஒரு ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கையும் தெற்கையும் பாதை, கிழக்கையும் தெற்கையும் பாதையாட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த வீடு பழைய வீடு தான். ப வீட்டுக்கு அவங்க மதிப்பு போடல. அதை பார்த்தீங்கன்னா இந்த பதினோரு சென்ட் ஒரு சென்ட்டுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஆனால் வீடை பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷன், பழைய வீடாக இருந்தாலும் இது வரைக்கும் ஒரு சின்ன கிராக்கோ எதுவுமே இல்லை. ஒரு பெயிண்டிங் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு நல்ல சூப்பரான வீடாட்டம் ஆயிரும். ஸோ பாக்கி வீடு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இதுக்கு அவங்க ஒரு சென்ட்டுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு பதினோரு சென்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பத்து தென்னை மரம், இந்த வீட்டிலேயே உங்களுக்கு பத்து தென்னை மரம், மூணு பெரிய மாமரம், அப்புறம் ஒரு சில செடிகள்லாம் நிற்குது. நல்ல ஒரு பூந்தோட்டம் மாதிரி இந்த வீடை நல்லா அழகாக செட் பண்ணியிருக்காங்க. சைமன் நகர், அதாவது நாகர்கோவில் சைமன் நகரில் பல நண்பர்கள் நம்மள்ட்ட இருந்தால் லேண்டும் கேட்டிங்க, வீடும் கேட்டிங்க. ஸோ உங்களுக்காக தான் நம்ம இதை ப்ரொமோட் பண்ணுறோம். பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சென்ட்டுக்கு அவங்க இருபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. வீடு நல்ல கண்டிஷன், நல்ல கண்டிஷன், ஆற்று மணலில் கட்டின வீடு, நல்ல ஸ்டாண்டர்டான வீடு, ஒரு சின்ன ஒரு கிராக்கு கூட இல்லாத ஒரு அடிப்பொலி வீடாங்க இந்த வீடு. பாருங்கள், நாகர்கோவில் சிட்டிக்குள்ளே உங்களுக்கு வீடு இல்லை லேண்டு பார்க்குறீங்கன்னா தாராளமாக இது நீங்கள் வாங்கலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த அருமையான பழைய வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோட்டம் தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.